ஏன் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உமர் சொல்கிறார், ரசூலுல்லாஹ் இறந்தால் என்று சொன்னால் வெட்டி விடுவேன் தலை. உட்காரு உமரே, உட்காரு. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃப இம்மாத அவ் குதிலன் கலபதும் அலா அகாபிக்கும். முஹம்மதும் இறப்பார் அல்லது கொல்லப்படுவார் என்ற வசனத்தை உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஓதுகிறார்கள். கையில் இருந்த வாள் அப்படியே உமருக்கு கீழே விழுகிறது. உமர் அப்படியே சாய்கிறார் கீழே. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். மதீனா ஸ்தம்பிக்கிறது, உலக நாடுகள் ஸ்தம்பிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாகிவிட்டார்கள் என்ற செய்தியை கேட்டு உலகமே கொதித்துக் கொண்டிருக்கிறார். திடீரென மரணம், நினைத்து பார்க்கவில்லை சஹாபாக்களால். என்ன செய்வார் பிலால் எல்லாம் இதற்கு பிறகு, என்ன செய்வார் அம்மார் எல்லாம் இதற்கு பிறகு, என்ன செய்வார் அபூ தல்ஹா இதற்கு பிறகு, என்ன செய்வார் அபூபக்கர் இதற்கு பிறகு, என்ன செய்வார்கள் ஃபாத்திமா? ஃபாத்திமாவை பார்க்காமல் ரசூலுல்லாஹ்வால் இருக்க முடியாது. எங்கே வெளியே சென்றாலும் ஃபாத்திமாவுடைய வீட்டிற்கு செல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரமாட்டார்கள். ஆயிஷா எங்கே என்ன செய்ய போகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா. எல்லா தோழர்களும் முகத்திலே கையை வைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட சபையாக இருக்கும் அந்த சபை! தூதருடைய ஜனாசாவை பார்க்கிறார்கள். எப்போதுமே முகத்திலே புன்சிரிப்பை பார்த்து வரவேற்கக்கூடிய முகத்தை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரெடுக்கப்பட்டு ஜனாசாவாக கிடப்பதை பார்க்கிறார்கள். உள்ளே வருவது யார் என்று தெரியவில்லை, வெளியே செல்வது யார் என்று தெரியவில்லை. அன்பிற்கினியவர்களே, இந்த நிலைமை எல்லோருக்கும் தான், இந்த மௌத் எல்லோருக்கும் தான். அந்த நபிக்கும் அல்லாஹ் மரணத்தை கொடுப்பான். நமக்கும் இந்த நிலைமை ஒரு நாள் வரும். லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த தூதருடைய முஹப்பத் இதுதான், அந்த தூதரை நேசிப்பது இதுதான். அந்த தூதரை நேசிப்பதற்கு அடையாளம் எது? எது? அந்த தூதரை பின்பற்றுவது, அந்த முஹம்மதை உயிர்ப்பிப்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முஹம்மதிற்கு உயிர் கொடுப்பது. எப்படி உயிர் கொடுப்பது? அந்த தூதருடைய வாழ்முறையை நம்முடைய வாழ்க்கையாக கொண்டு வருவது, அந்த தூதரின் நடைமுறைகளை, பேச்சை நம்முடைய நடைமுறையாக பேச்சாக கொண்டு வருவது, அந்த தூதருடைய கலாச்சாரங்களை நம்முடைய கலாச்சாரமாக கொண்டு வருவதுதான் அந்த தூதருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போதும் உலகத்திலே வாழ்வதற்கு அடையாளம். ஹதீஸ்களாக, பேச்சுகளாக, எழுத்துகளாக, ஒளி வடிவாக. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாகி விட்டார்கள் என்ற செய்தியை கேட்டதற்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் முடிவெடுக்கிறார்கள். என்ன முடிவு? அடுத்த ஹலீஃபா யார்? அபூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார், கலங்காதீர்கள், கலங்காதீர்கள், எல்லோரும் மரணமடையத்தால் போகிறோம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அபூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார், தோழர்களை கலங்காதீர்கள், ஹலீஃபாவை முடிவெடுப்போம். ஏன் ஏன் இன்றும் சில மக்கள், சில முட்டாள்கள் பேசுகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டட்டும், அல்லாஹ் அவர்களுக்கு கருணை காட்டட்டும், அல்லாஹ் அவர்களை நேர்வழிகளை செலுத்தட்டும், சஹாபாக்களின் கண்ணியத்தை அவர்கள் உள்ளத்தில் அல்லாஹ் கொடுக்கட்டும். என்ன சொல்கிறார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசாவை வச்சுக்கிட்டே ஆட்சிக்கு சண்டை போடுகிறார் அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கள்லாம்.
எப்படி ஜனாசாவை வச்சுக்கிட்டே சண்டை போடலையா சஹாபாக்கள்லாம்னு சொல்லி இதெல்லாம் முஸ்லீம்களா இருப்பார்களா? ஏன் எதிரி படைகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாகி விட்டார்கள் என்ற செய்தியை கேட்டாலே கொதறி விடுவார்கள் மதீனாவையும் மக்காவையும். அடுத்து ஒரு ஹலீஃபாவை நியமித்தால் தான் இது நிறுத்தப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜனாசாவை வைத்துக் கொண்டு சஹாபாக்கள் ஹலீஃபாவை நியமிக்கிறார்கள். மதீனாவிலே ஏற்கனவே கூடிய சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபா அவர்கள் ஹலீஃபா வருவதற்காக முன்னால் வருகிறார்கள். அபூபக்கர் சொல்கிறார்கள், குறைஷிகள் அல்லாமல் வேறு யாரும் ஹலீஃபாவாக மாறக்கூடாது, குறைஷிகள் அல்லாதவர்களிடத்திலே நியமிக்கக்கூடாது. இப்போ உமர் இடத்திலே ஆட்சியை கொடுப்போம், உமர் ரசூலுல்லாஹிற்கு பிறகு நியமிக்கட்டும் என்று சொல்லும் பொழுது உமர் வருகிறார். வ அன்த அபூபக்கர், அபூபக்கரை நீ இருக்கும் பொழுது நானா என்று உமர் அவர்கள் அபூபக்கருடைய கையை பிடித்து பைஅத் செய்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் பைஅத் செய்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக மாறுகிறார்கள். அதற்கு பிறகு அதிர் ரலியல்லாஹு அன்ஹுவும் சில தோழர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி விட்டு இறக்கப்பட்ட இடத்திலேயே அடக்கம் செய்கிறார்கள். நபிமார்களை அடக்குவது அப்படித்தான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் மாறுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ். எப்படி இருக்கும் அந்த தோழர்களுக்கு யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. 23 ஆண்டு காலம் அந்த தோழர்களுடன் வாழ்ந்தவர்கள், 23 ஆண்டு காலம் அந்த தோழரை பிரியாமல் இருந்தவர்கள். ஒரு தோழர் வந்தார், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, என் உள்ளத்திலே ஆசை இருக்கிறது, என் உள்ளத்திலே விருப்பம் இருக்கிறது, உங்களோடு இருக்கிறேன், மன நிம்மதியாக இருக்கிறது, உங்களை விட்டு பிரிந்து வீட்டிற்கு செல்லுகிறேன், மனைவி மக்களோடு இருக்கிறேன், உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது. மா அஸ்பிர் அன் அராக்க, நான் பொறுமையாக இருக்க முடியவில்லை உங்களை பார்க்கும் வரை. அல்லாஹ்வுடைய தூதரே, உலகத்திலே பார்க்கிறேன், மறுமையிலே உங்களை பார்க்க முடியுமா? ஒரு பணிவிடையாளர் இருந்தார். அவர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் அவரிடத்திலே, ஏதாவது கேள், அல்லாஹ்விடத்திலே வாங்கி தருகிறேன். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு பணிவிடையாளனாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வாங்கி தாருங்கள். திண்ணை தோழர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வார்கள்? பிலால் எல்லாம் அப்படியே உடைந்து விட்டார், நொடுங்கி விட்டார். பிலாலுடைய வரலாற்றை அதற்கு பிறகு நீங்கள் படிப்பது கடினம். சில இடங்களிலே உமருடைய ஆட்சியிலே நீங்கள் படிக்கலாம். பிலால் அப்படியே சோர்ந்து விட்டார், கவலையிலே ஆளாகிவிட்டார், கவலையிலே ஆளாகிவிட்டார். சில அறிவிப்புகளிலே வருகிறது, ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொன்னாலே பிலால் அவர்கள் மயக்கமாகி விடுவார்களா? ஆனால் எங்கே சிரித்தார்? மௌத்தாகும் பொழுது சிரித்தார். ஏன் சிரிக்கிறீரே பிலாலே? ரதன் அல் கல்ல ஹிப்பத முஹம்மத வ சஹ்பா, முஹம்மதையும் அவர்களுடைய தோழர்களையும் நான் சந்திக்கப் போகிறேன் இப்போது. அதனால் பிலால் சிரித்தார்.
யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த தூதருடைய வாழ்க்கை இந்த படிப்பினைகளை நமக்கு கொடுக்கிறது. அந்த தோழருடைய வாழ்வு நமக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் கொடுக்கிறது. இதை பின்பற்றுவதற்காகத்தான் அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 23 ஆண்டுகால உழைப்பு. இந்த ஒரு முஸ்லிம் சமூகத்தை உருவாக்கிவிட்டு இவ்வளவு கண்ணியமான ஒரு படையை, ஈமானை சுமக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சுமக்கக்கூடிய படையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியிலே விட்டுவிட்டு, அல் உலமா வரசத்துல் அம்பியா, எனக்கு பிறகு நபி இல்லை, ஆனால் என்னுடைய மார்க்கத்தை கற்றறிந்து செயல்படுத்தக்கூடியவர்கள் தான் என்னுடைய வாரிசுகள், அவர்களுக்கு இந்த கடமையும் பொறுப்பையும் நான் கொடுக்கிறேன் என்று விட்டு சென்றார்கள். அதற்கு பிறகு ஒரு நபி தேவையில்லை. அல்லாஹ் அந்த நபியை கொண்டு இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான். ஆனால் நம்முடைய பொறுப்பு அந்த தூதருடைய பொறுப்பு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உம்மத்தை அல்லாஹ் அப்படித்தான் ஆக்கியிருக்கிறான். அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட தௌஹீதுடைய பிரச்சாரம் நமக்கு கொடுக்கப்பட்ட தௌஹீதுடைய பிரச்சாரத்தின் அழைப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் தங்களுடைய தோழர்களை அழைத்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்களோ அது போன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய சமூகத்தை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை, பொறுப்பு. இதையெல்லாம் மறந்தவர்களாக, அந்த தூதருடைய வழிமுறையை புறக்கணித்தவர்களாக, அந்த தூதரை நினைவுபடுத்தாதவர்களாக, அந்த தூதரை மறந்தவர்களாக, அந்த தூதருடைய அன்பை உள்ளத்திலே சுமக்காதவர்களாக, அந்த தூதருடைய முஹப்பத்தையும் அன்பையும் அருளையும் உள்ளத்திலே ஏற்காதவர்களாக வல்லவா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளை மறுமையிலே அந்த தூதருக்கு என்ன பதில் சொல்லப் போகிறோம்? அந்த தூதர் விட்டு சென்ற இந்த மார்க்கத்தை எந்த நிலைமையிலே சுமந்து கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள்.